Good morning to everyone. உணர்தலின் அவசியம் என்பது இன்றைக்கு தலைப்பு. இந்த தலைப்பு வச்சதுக்கு காரணம், ஹோமியோபதியில இதுகாலம் keen observer, accurate observer, unprejudiced observer, முன்முடிவு இல்லாம பார்க்கணும், கூர்ந்து பார்க்கணும், உற்று நோக்கணும் அப்படிங்கிற வார்த்தைகள் அதிகமான புழக்கத்துல இருக்கு. இது அவசியமானது. எப்படி ஒரு மருத்துவர் ஒரு உரையாடலில் நோயாளியை எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத பத்தியான முன்முடிவில்லாத ஒரு பார்வை அவருக்கு இருக்கணும். உற்று நோக்குடைய இயங்கும் தளம். அதுக்கு அடுத்த ஏரியா மிக முக்கியமானது. அப்படி பார்த்த நாம கிளீன் ஸ்லேட்டா இருந்து உள்ளுக்க வாங்கும் போது, அந்த மொழிகளை வாங்கும் போது, அந்த மொழியின் உடனாக நாம் ஒரு உணர்வு தளத்துக்கு போகணும். நம்மளுடைய உணர்வு தளம் இல்லை, அந்த மொழியின் உடனாக நோயாளியினுடைய துயரனுடைய உணர்வு தளத்துக்கு நாம செல்லணும். அப்படி செல்லும் போதுதான் அவர் என்ன உணர்றாரோ அதை நம்ம உணர முடியும். இது அவசியமா? இதுதான் அடுத்தது. ஹோமியோபதி அசச் பிலாசபிக்கலா எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் பத்தி பேசுவது. இது ஏற்கனவே எத்தனையோ வீடியோல சொன்னதுனால நான் திருப்பி சொல்ல விருப்பப்படலை. ஆன்மீகத்துல சொல்ற யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் அல்ல, டோட்டல் கான்சியஸ்னஸும் அல்ல. இது வேற ஒன்று, இது வேற ஒரு அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது இயங்கும் தளம் என்னவா இருக்குன்னா வைட்டல் சென்சேஷன், கூர் உணர்வு தான் அதனுடைய வைட்டல் சென்சேஷன் தான் மோடஸ் ஆப்பரண்டி. அதனால இந்த கூர்த்தளம் என்பது ஒரு ஹையஸ்ட் ஆர்டரா இருக்கு. அந்த கூர்த்தளம் எதிலிருந்து வருதுன்னா ஆற்றல்ல இருந்து வருது. ஆற்றல் நமக்கு அதிகமாக கிடைக்காது, ஆனா உணர்வு தளம் நமக்கு கிடைக்கும். அந்த உணர்வு தளம் மிக முக்கியமானதாக ஹோமியோபதியில கருதப்படுகிறது. அந்த உணர்வு தளத்தை நீங்க உணரணும்னா ஃபர்ஸ்ட் கீன் அப்சர்வரா, அன்பிரிஜுடிஸ்ட் அப்சர்வரா, அக்யூரேட் அப்சர்வரா இருப்பதை தாண்டி அடுத்த கட்டமாக நீங்க அவர் சொல்லும் மொழியின் வழியாக உணர பழகணும். உங்களுடைய உணர்வு தளத்தை அங்க முன்னிறுத்தக்கூடாது. மொழியின் வழியாக துயரின் உணர்வு தளத்தை நீங்க புரிந்து கொள்ள முயற்சிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அந்த உணர்வு தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு வளர்க்கும். அதுல நாம இந்த சாரங்களை புரிந்து கொள்வதற்கு சில கேஸ் எக்ஸாம்பிள்ஸோட சொல்லலான் இருக்கு. ஒரு அம்மா வராங்க, அவங்க வந்து பேங்க் எம்ப்ளாயி. சார் பிரஸ்ட் எல்லாம் பெயினா இருக்கு, பால் கட்டிக்கிச்சு, ஒன்றும் பண்ண முடியல, குழந்தைக்கு 1 இயர் ஆச்சு, பால் மறக்கடிக்க முடியல, பால் வந்து வெளியே வர மாட்டேங்குது, அப்படி எடுத்தாலும் எல்லோ கலர்ல வருது, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் வந்தது, அப்புறம் கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி 2 தடவை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க எனக்கு, இந்த தடவை அதே மாதிரி பயமா இருக்கு எனக்கு, அதனால ஏதாவது மருந்து இருந்தா தாங்க, காய்ச்சல் வேற வருது, வலி தாங்க முடியல. இதுதான் கேஸ். இந்த கேஸ்ல நீங்க என்ன உணர முடியும்? அவங்க வந்து சொன்னது என்னன்னா, பால் கட்டிக்கிச்சு, அடுத்து பால் வெளியே வர மாட்டேங்குது, பையனை பால் குடி மறக்க வைக்க முடியல, இப்ப பால் வந்து மஞ்சள் கலர்ல வருது, வலி தாங்க முடியல, வீங்கி இருக்கு, காய்ச்சல் அடிக்குது. இது எதுவுமே ஹோமியோபதிக்கு லாய்க்கு இல்லாது. இதை வச்சு ஹோமியோபதியில மருத்துவம் பார்க்க முடியாது. அப்படி பார்க்கணும்னா கஷ்டம். அப்ப அந்த பேஷண்ட் கிட்ட இருந்து நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய உள் உணர்வை புரிந்து கொள்ளணும்னா நீங்க அமைதியாகி சில கேள்விகள் மூலமாக தான் அவங்க உள்ளுணர்வை தெரிஞ்சுக்கணும். அம்மா, அந்த பிரஸ்ட் பகுதி உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வை தருது அப்படின்னு கேட்டேன். அவங்க இப்படி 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 மேல கீழேயும் பார்த்தாங்க, வலிக்குது. ஏன்னா அந்த அளவுல தான் இருப்பாங்க, அதுக்கு மேல எல்லாம் பேச மாட்டாங்க. என்ன மாதிரி வலிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்து எங்கெங்கேயோ போயிடுவாங்க. எனக்கு நல்லா தெரியும். அந்த அம்மாட்ட அடுத்து என்னம்மா ஃபீல் பண்றீங்கன்ற இங்கிலீஷ் வார்த்தையை போட்டேன். போட்டோன்ன பாரமா இருக்கு, பாரமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி எத்தனையோ கேஸ் பார்த்திருக்கேன், அந்த அம்மா என்னன்னு தெரியும். அதனாலதான் எடுத்தோன்னு உணர்வுகளை கேட்டேன். பாரம் சொன்னோன்ன body parts are heavy breast அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, அதாவது breast, she feels breast as heavy sensation, அதாவது மார்பகம் பருத்து கிடக்கிறது அப்படிங்கிற உணர்வு, கனமாக இருக்குங்கிற உணர்வு அவங்களுக்கு உணர முடியுது அப்படின்னு உத்தரவாதம் அளிச்சிச்சுன்னா ஒரே மருந்து பிரயோனியா, வேற எந்த மருந்தும் வராது. நான் கிட்டத்தட்ட எத்தனையோ பேர்களுக்கு இந்த மருந்து கொடுத்துருக்கேன். ரொம்பலாம் விசாரிக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன். காய்ச்சல் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, எதுவுமே கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், இந்த கேஸ்ல வந்து அந்த மார்பகம் கட்டிக்கிச்சுனாவே அந்த இடம் பாரமாயிரும், அவங்களால அசைஞ்சாலே வலி வந்துடும், லீஸ்ட் மோஷன் அக்ரவேஷன், அப்புறம் டிஸ்கம்ஃபர்ட் வந்துடும், இரிட்டபிலிட்டி வந்துடும், டிஸ்டர்பன்ஸ் அவர்ஷன் டு பி, சின்ன டிஸ்டர்பன்ஸ் கூட அவங்களால தாங்க முடியாது, இது எல்லாமே வந்துடும். ஆனா வலி என்னன்னு இங்க கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க அந்த வைலன்ஸ் ஃபேமிலியில இருக்கிற பிரியாணியோட சென்சேஷன், குத்துற வலி, கிள்ற வலி, அதை சொல்ல மாட்டாங்க. நீங்க அதை எதிர்பார்க்க கூடாது இந்த இடத்துல. இங்க ஹெவி பிரஸ்ட் ஹெவினஸ் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. அவங்க body parts especially the breast feels very heavy, அவ்வளவுதான். பிரயோனியா தான் மருந்து. பிரயோனியா ஒரு டோஸ் தண்ணீரை கலந்து குடிக்க சொல்லிட்டேன், நாளைக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க உடனே சார் என்ன ஆகும், ஏதாகும், எப்படி ஆகும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதா இருக்கு, இதா இருக்கு எல்லாம் சொன்னாங்க.
இப்ப மருந்து சாப்பிட்ட 8 மணிக்கு என்னை கூப்பிடுங்க. 8 மணிக்கு கூப்பிட்டுட்டு வலி குறைஞ்சிருக்கு, ஆனா கட்டி அப்படியே இருக்கு. இதுதான் பெண்கள், இதுதான் பேஷண்ட், எல்லாரும் இப்படிதான் பேசுவாங்க. நீங்க எதுவுமே கண்டுக்கூடாது. அப்படியா குறைஞ்சிருக்கல வலி, பேசாம இருங்க, இவ்வளவு நேரத்துல இவ்வளவு நடந்ததே பெரிய விஷயம், நாளைக்கு பார்த்துக்கோங்க. நாளைக்கு கூப்பிடுறாங்க, ஒரு 90% போயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் 8 மணிக்கு பேச சொல்றேன், 98% போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, அந்த கட்டி எல்லாம் போயிடுச்சு, காய்ச்சல்லாம் போயிடுச்சு, காலையிலே போயிடுச்சு அப்படின்னு. இது எப்படி நடந்தது? நான் உணரணும், அதான் ரொம்ப முக்கியம். அவங்க பேஷண்ட் உணர்வாங்களான்னா உணரவே மாட்டாங்க. அவங்க ஒவ்வொரு மொழியும் அவங்களோட பேச்சும் எப்படி இருக்குன்னா வெர்பாட்டமா இருக்கும், உணர்வே இருக்காது, சும்மா அப்படியே வெறும் பேச்சாதான் இருக்கும், உயிரில் அற்ற பேச்சாதான் இருக்கும். நீங்க தான் உயிர் கொடுக்கணும்னா அதுக்கேற்ற கேள்வியை கேட்கணும். கேள்வி கேட்டோம்னா அது என்னவாக வருதோ அப்படியே நீங்க புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு, அதான் ரொம்ப முக்கியமா, உணர்ந்து கொண்டு அவங்க உணர்வு தளம் இதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அந்த மருந்தை கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் பால் கட்டிக்கிச்சுன்னா பிரையோனியா வந்து எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு ஸ்பெசிபிக் ரெமடியாக இருக்கு. அதே போல அக்கி இருக்கு பாத்தீங்களா, வைரஸ் அக்கி, அந்த நோய்க்கும் ரனன்குலசே பல்போசா ஒரு ஸ்பெசிபிக் ரெமடியாக இருக்கு. இது வரைக்கும் எனக்கு ஃபெயிலியர் ஆனது. ஹோமியோபதியில ஸ்பெசிபிக் ரெமடி பேசலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில விஷயத்தை பேசலாம். அதுல இந்த ரெண்டு மருந்தையும் இந்த நோய்களுக்கு பயன்படுத்தலாங்கிறது என்னுடைய ஆழமான கருத்து. சில கேஸ்ல ஃபெயிலியர் ஆச்சுன்னா நீங்க ஸ்பெசிபிக்கா இண்டிவிஜுவலைஸ் பண்ணி மருந்து கொடுத்துக்கலாம். அவங்க கொடுத்தது வந்து பிரையோனியா 6 வாட்டர் டோஸ் ஒன்னே ஒன்று தான் எடுத்தாங்க, அடுத்த நாள் எடுக்கவே இல்லை, நல்லாயிட்டாங்க. அடுத்த ரெண்டாவது கேஸ், இவருக்கு உடம்பெல்லாம் ஸ்கின் ப்ராப்ளம், தடுப்பு தடுப்பா இருக்கு, ரொம்ப நாளா இருக்கு, பார்க்காத வைத்தியம்ல வெளிநாட்டுல இருந்திருக்காரு, இனிமேல அந்த ஊர்ல இருக்க முடியாது, ஸ்கின் ப்ராப்ளம் தாங்க முடியாது, ஓடி வந்துட்டாரு. நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தவர் தாங்க முடியாம வந்துட்டாரு. இப்ப இங்கே எல்லா வைத்தியம் பார்த்துட்டாரு, ஒன்னும் சரியால, ஹோமியோபதியும் பார்த்துட்டார், சரியாகல. இந்த சூழல்ல தான் என்னை வந்து பாக்குறாரு. எத்தனை வருஷம்? 2 வருஷம் கழிச்சு ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணி 2 வருஷம் கழிச்சு என்னை வந்து பாக்குறாரு. வந்து உட்காரும் போது மேலையும் கீழையும் பாக்குறாரு, அங்க பாக்குறாரு, இங்க பாக்குறாரு, அது பாக்குறாரு, இது பாக்குறாரு. ஏன்னா அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் ரொம்ப கார்பரேட் லெவல்ல எதிர்பார்க்கிறாரு. அந்த லெவல்ல என்னோட கிளினிக் இல்லை. அதனால அவருக்கு ஒரு வகையான அச்சம் வருது, இவர் எப்படி பார்க்க போறாரு, என்ன செய்ய போறாருன்ட்டு. என்ன பண்ணுதுங்க அப்படின்னு கேட்டேன். அரிக்குது அப்படி, பார்க்காத வைத்தியம் இல்லை அப்படின்னு. இப்ப நான் கேட்கிற கேள்வியை மட்டும் உணர்ந்துட்டு பதில் சொல்லுங்க, வேற எதுவுமே செய்யாதீங்க, உணர்ந்து பதில் சொல்லுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொன்னேன். சொல்லுங்க அப்படின்னு. அரிப்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பாருங்க அப்படின்ட்டு பையில ஒரு சீப்பு வச்சிருக்காரு. இதை எடுத்த வரட்டு வரட்டுன்னு இழுக்க ஆரம்பிச்சிருங்க, ரத்தம் வர வரைக்கும் இழுப்பேன், அப்பதான் திருப்தியா இருக்கும். First point.
எப்ப அதிகமாகும் அப்படின்னு, எப்ப தூங்கி எந்திரிச்சாலும் அதிகமாகும். அது மத்தியானம், காலையில, சாயந்தரம், நைட்டு, எப்ப தூங்கி எந்திரிச்சாலும் அதிகமாகும். இந்த கேஸை எப்படி உணர்றேன்னு பாருங்க. நான் வரட்டு வரட்டு இழுக்கிறேங்கிற அந்த வரட்டுங்கிற அந்த வைலன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு அக்யூட் மயாசத்தை காட்டுது. நான் உணர்றது நல்லா பாத்துங்க, எப்படி உணர்ந்தீங்கன்னு என்னை கேட்காதீங்க. அடுத்து ஸ்கிராச்சிங் வித் ஹேண்ட், மைண்ட் சிம்டத்துல போய் பாருங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் ஸ்லீப் அக்ரவேஷன். இது மூணையும் போட்டு பாத்தீங்கன்னா கிடைக்கும் ரிசல்ட் என்னவா இருக்குன்னா ஸ்ட்ரமோனியம். ஸ்ட்ராமோனியம் 3x கொடுத்துட்டேன். எனக்கு நல்லா தெரியும் இந்த கேஸ் ஸ்ட்ரமோனியம் தெரியும். வந்த உடனே புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒன்றும் கேள்வியெல்லாம் கேட்கல. நான் வந்தோடனே இந்த ஸ்ட்ரமோனியம் கொடுத்தா சரியாயிரும்னு எனக்கு முதல்ல தோண ஆரம்பிச்சிருச்சு. இது அன்ப்ரிஜுடிஸ்ட் தான். ஆனா எனக்கு இந்த மாதிரி கேஸ் பார்த்து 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 அப்படியே பழக்கமாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் கேஸ்ல அப்படிதான். பிரயோனியா வந்தோடனே பிரயோனியா கொடுத்தா சரியாயிரும்னு தெரியும். ஏன்னா அது உணர்ந்து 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 எல்லா கேஸையும் ஈஸியா புரிஞ்சுக்குவேன். அம்மா இந்த கேஸை வந்தோடனே ஸ்ட்ரமோனியம் தெரியும். ஸ்ட்ரமோனியம் 3x கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா அற்புதமாக அவருக்கு அடுத்த நாள் ஃபோன் பண்றாரு. அதான் ரொம்ப முக்கியம், ஹைலைட்டு. எப்படி இருக்குங்கன்றாரு. நீங்க கொடுத்த ஒரு மருந்து சாப்பிட்டேன்னா அடுத்து அந்த காலையில 5, இரவு 5, மதியம் 10 சாப்பிட்டேன்னா இப்படியே பேசிட்டு இருக்காரே தவிர மருந்து என்ன செஞ்சிச்சுங்கிறத சொல்ல மாட்டார். நான் அவர்கிட்ட கேட்டேன், மருந்து சாப்பிட்டீங்களே, அரிப்பு குறைஞ்சிச்சா கூடிச்சா அப்படியே இருக்கு? உடனே அவர் சொல்றாரு, குறையெல்லாம் இல்லை. பாத்தீங்களா, இதுலதான் எல்லாரும் மிஸ்கைட் ஆயிடுறாங்க. நான் திருப்பி திருப்பி இதை ரிப்பீட் பண்ற காரணம் என்னன்னா, இந்த இடத்துல நீங்க போலீஸ்கார மாதிரி நடந்துக்கணும். கொஞ்சம் கூட குறையில்லைங்களான்னு கேட்கணும். ரொம்ப முக்கியமானது மேனேஜ்மெண்ட் ஆஃப் கேஸ். கொஞ்சம் அதெல்லாம் குறைஞ்சிருக்கு, ஒரு 20-30% குறைஞ்சிருக்கு. பாத்தீங்களா? கொஞ்சம் கூட குறையிலன்னா இல்லைன்ட்டாரு, குறையில்லைன்னு குறையில்லைன்னு சொல்லிடுறாரு. கொஞ்சம் கூட அப்படின்னு ஒரு அழுத்தம் திருத்தமா கேட்க ஒரு 30% குறைஞ்சிருச்சு. அப்புறம் பேசாம விட்டு 2 நாள் கழிச்சு கூப்பிட சொன்னேன். 2 நாள் கழிச்சு பார்த்தா நல்ல கன்சிடரபிளா அரிப்பு குறைஞ்சிருச்சு, ஒரு 80% குறைஞ்சிருச்சு. தடுப்பு அப்படியே இருக்குல்ல அப்படின்னாரு. இருக்கட்டுங்க, பரவாயில்ல. எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க இந்த நோயை? ரொம்ப வருஷமா இருக்கு. பேசாம இருங்க, தன்னைத்தானே சரியாயிரும், அமைதியா இருங்க அப்படின்னு. அப்படியே படிப்படியா ஒரு மாசத்துல கம்ப்ளீட்டா போயிடுச்சு. 3x தான் கொடுத்துருக்கு, வேற எதுவுமே இடையில டோஸ் கொடுக்கல. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, கேஸ உணர பழகணும். அதான் ரொம்ப முக்கியமானது. உணர்வு ரொம்ப அவசியமானது. என்ன பார்க்கிறோம், எதை பார்க்கிறோம், எதை உணர்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்து இன்னொரு கேஸ், எனக்கு சைனஸ்ங்க. இந்த சளின்னு வந்துட்டாக அதுக்கு பேர் சைனஸ்ன்னு வச்சுட்டாங்க. அது என்ன சொல்லணும்னு அவங்களுக்கு தெரியாது, சைனஸ் சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு தலை சுத்துது.
படுத்தா தலை சுத்துது. உங்களுக்கு வாழ்க்கையில என்னமா பிரச்சனை? வீட்டுக்காரர் வேற இடத்துல வேலை பார்க்கிறாரு, என் பொண்ணு வேற இடத்துல படிக்கிறாங்க, மாமியார் இறந்துட்டாங்க, எங்க அம்மா தனியா இருக்காங்க, நான் வந்து இப்ப மாமனார் வயசானவர், அவரை நான் பார்த்துட்டு இங்க வீட்டுல இருக்கேன். சரி, இதனால நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படி? வேற ஒண்ணும் இல்லை சார், ஒரு மாதிரி இருக்கு சார் அப்படின்னு. ஒரு மாதிரி இருக்குங்கிறதோட ஒரு நல்ல வார்த்தையை போட்டு சொல்லுங்க. நான் மட்டும் இருக்கேன் சார், நான் மட்டும் இருக்கேன். வீட்டுக்கார் வரமாட்டாருங்களா? வருவாரு, வாரத்துக்கு ஒரு தடவை வருவாரு, இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை வருவாரு, இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை வருவாரு, சில சமயம் மாசத்துக்கு ஒரு தடவை வருவாரு. வந்துட்டு அவர் பேசாம இருந்துட்டு அவர் பேசாம போயிடுவாரு. கேர் பண்ண மாட்டாரு. அந்த கேரிங் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு அவர் எந்த அன்பும் செலுத்த மாட்டாரு. எல்லாம் வாங்க, எல்லாம் தருவாரு, எல்லாமே செய்வாரு, எல்லாம் பண்ணுவாரு, ஒரு பிரச்சனையும் எல்லாம் இருக்காது. ஆனா அன்பு செலுத்த மாட்டார். இதனால என்ன ஃபீல் பண்றேன், மகளும் இல்லை, அம்மா தனியா இருக்காங்க, அப்பா இறந்து போயிட்டாரு, இங்க வீட்டுக்காரர் இப்படி இருக்காரு, மாமனார் வயசான காலம் படுத்த படுக்கையா கிடக்கிறாங்க, நான் தனிமையா இருக்கேன், நான் மட்டும் இருக்கேன், தனிமையா இருக்கேன். அப்ப ரெண்டே வார்த்தை தான், அன்பு, தனிமை, அப்புறம் படுத்தா தலை சுத்து. இந்த மூணையும் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு உணர்வு தளம் வெளிப்படும். இது பாஸ்பரஸின் உணர்வு தளம்னு நீ உணரலாம். இதுதான் ஹோமியோபதி ஈஸியா எடுக்கிற மெத்தட். பாஸ்பரஸ் 3x கொடுத்தேன். எனக்கு போன் வருது, 3 நாள் சைனஸ் பிரச்சனையே இல்லை, அதனால தலை சுத்தல் இல்லை. இப்ப சைனஸ் பிரச்சனை வந்துருச்சா, இப்ப தலை சுத்தல் வந்துருச்சு. அடுத்து 4வது நாள் சொல்றேன், இன்னொரு மாத்திரை போடுங்க. போட்டோன்னே இப்ப தலை சுத்தல் இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு, அப்படியே கிடக்குது. ஒரு 15 நாள் கழிச்சு திருப்பி இதே மாதிரி ஆரம்பிச்சாங்க, 100 மாத்திரை போட சொன்னோம், அப்படியே நல்லா ஆயிடுச்சு. ஒரு மாசம் கழிச்சு திருப்பி ஒரு மாத்திரை போட சொன்னோம், இப்ப வந்து நல்லா இருக்கா. இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வரல. நான் அது வந்து பாஸ்பரஸ் கேஸ் தான் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உணர்வு தளம் வந்து அன்பு, தனிமை, படுத்தா தலை சுத்தல், இந்த மூணும் மையப்படுத்தி நீங்க பாத்தீங்கன்னா பாஸ்பரஸின் உணர்வு தளம் உங்களுக்கு தெரியும். அடுத்த இன்னொரு கேஸ், இவர் எப்படின்னா காலில் புண்ணு கிட்டத்தட்ட ஆறவே மாட்டேங்குது, என்ன செஞ்சாலும் ஆற மாட்டேங்குது, ஒரு அல்சர் ஃபார்ம் ஆயிருக்கு. என்னன்னு போய் பார்த்திருக்காங்க, அதுல கால் ஆணி இருக்குன்னு சொல்லணும்னா ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டாங்க. அவர் சுகர் இல்லை, பிபி இல்லை, எதுவுமே இல்லை, ஆனா கால் ஆணி ஆறவே மாட்டேங்குது. இதுக்காக 3 தடவை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. 3 தடவை பாத்தீங்கன்னா கொதறி போய் மோசமான நிலைமைக்கு ஆகி வந்துருச்சு. அவர்கிட்ட கேட்டேன், என்ன இப்படி ஆச்சுன்னா, இங்க சர்ச்சில் கட்டடம் கட்டுறாங்க, அந்த கட்டடத்துல நான் போய் வேலை பார்க்கிறேன், தொண்டூழியம் புரியறதுக்காக போறேன், ஏதாவது செய்யணும்ல அதுக்காக போறேன். அதுல இடர்பாடாகி அந்த இடத்துல அடிபட்டுருச்சு. அதை நான் சரியா வைத்தியம் பார்க்காதனால அந்த இடத்துல புண்ணாயிருச்சு. கடைசியில பார்த்தா டாக்டர் சொல்லிட்டாரு, புண்ணுலாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, அந்த கால் அணி கான் தான் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அதை ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டா சரியாயிரும் அப்படின்ட்டு ஆப்ரேட் பண்ணாங்க. அதுல இருந்து வென வந்துருச்சு. நானும் 3 தடவை ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, ஒண்ணுமே சரியாக மாட்டேங்குது, ஆறவும் மாட்டேங்குது, என்ன செய்யறதுன்னே தெரியல. நான் அவர்கிட்ட சொன்னேன், நடந்த சம்பவத்தை எல்லாம் கூட்டி கழிச்சுக்குங்க.
ஃபுல்லா பாத்துக்குங்க, எதனால வந்துச்சு எல்லாத்தையும் நல்லா இன்னொரு தடவை உணருங்க. உணர்ந்துட்டு இது எதனால வந்திருக்கும் நீங்க உணர்றீங்கிறத என்கிட்ட உணர்ந்து சொல்லுங்க அப்படின்னு. ஒரே காரணம் சார், ட்ரூ கிறிஸ்டின்னா டெய்லி பைபிள் படிக்கணும். நான் டெய்லியும் பைபிள் படிக்கிறது இல்லை, அதனாலதான் இது வந்திருக்கு. பாத்தீங்களா? இது சூப்பர்ஸ்டிஷியஸ். டெய்லி படிச்சுட்டு இருப்பேன் நான், பைபிளை தவிர படிக்காம என்னால தூங்க முடியாதுன்னா வாண்ட்ஸ் டு ரீட் பைபிள் டெய்லின்னு எடுத்துக்கலாம். ஆனா இங்க என்னன்னா நான் படிக்காதனாலதான் வந்திருக்குன்னு சொல்றாரு. உடனே நான் என்ன பண்ணேன், ரஸ்டாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டேன். ஏன் கொடுத்தேன்னா சும்மா எல்லாம் கொடுக்கல, ஆன்ல ரஸ்டாக்ஸ் இருக்கு. ஆன்டிமோனியம் குரூடத்தையே நினைச்சிட்டு இருக்காங்க, கொஞ்சம் மாத்தி பாருங்க. செப்பியா இருக்கு, ரஸ்டாக்ஸ் இருக்கு, சல்பர் இருக்கு. அதனால ரஸ்டாக்ஸ் கொடுத்தேன். சைக்கோபேத்தாலஜி கரெக்டா வேலை செஞ்சிச்சு, அற்புதமா குணமாயிடுச்சு. ஏன்னா நீங்க என்ன உணர்றீங்கிற கேள்வியை கேட்கும்போது அவங்க அற்புதமாக அவங்க சொல்லுவாங்க. அதை நீங்க அப்படியே உணர்ந்தீங்கன்னா மருந்தாக வெளிவரும். அவர் கொடுத்தது ரஸ்டாக்ஸ் 3X தான் கொடுத்தேன். நல்லா குணமாயிருக்கு. 4 தடவை எடுத்திருக்காரு இது வரைக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 95% சரியாயிருச்சுன்னு சொன்னார். நேற்று தான் சொன்னார். இப்ப கட்டு போடாம நடக்கிறேன் அப்படின்னு சொல்றார். பாத்தீங்களா? அப்ப உணர்தலின் அவசியத்தை நீங்க உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
Sir வணக்கம் சார். ரீசெண்டா தான் உங்களோட வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சேன் சார். ரொம்ப நல்லா இருக்குங்க சார்.
சரி,
இப்போ எந்த ஒரு அட்வான்ஸ்டு பெத்தாலஜி கேசஸும் நம்ம இந்த ஃபீலிங்ஸ் வச்சே நம்ம பார்க்கலாமா? இந்த உணர்வு தளத்தை வச்சே எந்த ஒரு அட்வான்ஸ்டு கேசஸும் நம்மளால பார்க்க முடியுங்களா?
நான் உணர்வு தளங்கிறது நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. உணர்வு வச்சே மருந்து கொடுக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. அப்படி அர்த்தம் அல்ல. பேத்தாலஜி உணரணும்னு சொல்றேன். நல்ல கேள்வி. மொராலிட்டியும் உணரணும், ஃபேக்ட்ஸையும் உணரணும், எமோஷனையும் உணரணும், மைண்டையும் உணரணும், சென்சேஷனையும் உணரணும், ஆற்றலையும் உணரணும், எல்லாத்தையும் உணரணும். உணர்வுங்கிறது அதுதான். நீங்க உணராம சிம்டமாக பாத்தீங்கன்னா மெக்கானிக்கலா இருக்கும். இப்ப ஒரு கார் ஓடுது, எத்தனையோ ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் வச்சு அழகா கார் ஓடுது, ரைட்டுங்களா? இது எல்லாமே சிம்டம்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் சிம்டம். கார் ஓடுது. கார் வந்து ஓட்டும் போது ஒரு ஸ்மூத்னஸ், ஒரு லக்ஸரி, ஒரு பிளஷர் கிடைக்கிறது போதுதான் உங்களுக்கே தெரியும் வண்டியில எந்த கோளாறும் இல்லைன்ட்டு. அப்பதான் நீங்க உணர முடியும். அப்ப உணர்வு என்பது என்னன்னா, இந்த சிம்டத்தெல்லாம் நீங்க பார்த்துட்டு நீங்க ஒண்ணு பார்க்க வர்றீங்கன்னு வச்சுங்க, அப்ப உங்களுக்கு உணர்வு தட்டும். இது பாஸ்பரஸின் உணர்வு நிலை, இது இந்த நிலை, அந்த நிலை அப்படின்னு தெரியும். நீங்க அதை சிம்டமாக பார்க்க பார்க்க, உணர்வு இல்லாமல் பார்க்க பார்க்க அது மெக்கானிக்கல் ஆயிரும். அதனால சிம்டத்தை கூட உணர்ந்துதான் பார்க்கணும்னு சொல்றேன். மொழியை உணரணும்னு சொல்றேன். அதனாலதான் சிம்டம்ங்கிற வார்த்தையை தூக்கி குப்பையில போடுங்கிறேன். செத்த மொழி அது, அது மருத்துவ செத்த மொழி அது. சிம்டம் அது இதுன்ற வார்த்தையே அது உயிர் கொடுக்காது. உங்களுக்கு உயிர் வேணும்னு சொன்னா அது மொழியாக இருந்தாதான் உயிர் வரும். அது நோயின் மொழி, துயரரின் மொழி.
அந்த மொழியில தான் உயிர் கிடைக்கும். அந்த உயிரை தான் நீங்க உணர முடியும். சிம்டத்தை நீங்க உணர்றது ரொம்ப கஷ்டம். சிம்டம் போதே மெக்கானிக்கல் அப்ரோச் உங்களுக்குள்ள வந்துடும். சிம்டத்தை உணர உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது ஆர்ட். சிம்டத்தை உணர தெரியலன்னா அது ஆர்ட் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே சார், உங்களோட வீடியோஸ் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சார்.
ரொம்ப ஸ்பெசிபிக் ஏதாவது சொல்லுங்க சார். நீங்க சல்பர் சொன்னது ரொம்ப உபயோகமா இருக்கு.
இந்த பிரெக்னன்சி பீரியட்ல வாந்தி எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு அளவுக்கு செப்பியா வேலை செய்யும். ஒரு அளவுக்கு, அது வந்து ஸ்பெசிபிக் நான் சொல்ல மாட்டேன், ஆனா ஓரளவுக்கு செப்பியா வந்து வேலை செய்யும். ஸ்பெசிபிக்னு டைரக்டா சொல்ல முடியாது. 70% கவர் ஆகுது.
நீங்க இந்த செப்பியா பத்தி சொல்லும் போது கொரோனாக்கு அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் வரவங்களுக்கு செப்பியான்னு நீங்க போன வீடியோல கூட சொல்லி, அது எப்படி இதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியும்?
அது லங்ஸ்ல சளி கோத்துக்கும். லங்ஸ்ல சளி கோத்துக்கிட்டுச்சுன்னா அடுத்து நுமோனியாவாக ஃபார்ம் ஆகும். அந்த இதுக்கெல்லாம் செப்பியா வந்து அற்புதமா வேலை செய்யும். நீங்க ஜென்ராலிட்டி பதக் மெட்ரியா மெடிக்கா படிச்சீங்கன்னா அது தெரியும். ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் அதுல இதை பத்தி கொஞ்சம் லைன்ஸ்லாம் இருக்கு. நான் அதை வச்சுதான் நான் வந்து இதை சொன்னேன். ஏகப்பட்ட சக்சஸ் கிடைச்சது எனக்கு.